ஒரே போரில் 96 ஆங்கிலேய தலைகளை வெட்டி சாய்த்த மாவீரன். வாய் பேசாத ஊமையாக இருந்தாலும் அவர்கள் வாள் பேசின. அவர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை. 26 வயதே நிரம்பிய ஊமைத்துரையை பார்த்து இங்கிலாந்து அரசு கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்தது. ஆங்கிலேயருக்கு எதிரான போர்களில் காட்டுத்தனமான வாழ்வீச்சுகளில் ஆங்கிலேயரை கதறடிக்க செய்தவர் ஊமைத்துரை. இவர் 1772ஆம் ஆண்டு இன்றைய தூத்துக்குடியில் உள்ள ஒட்டப்பிடாரம் பகுதியில் பிறந்தார். இவரது இயற்பெயர் குமாரசாமியாகும். தாயார் ஆறுமுகத்து அம்மாள். இவரின் அண்ணன் சுதந்திர போராட்ட தியாகி வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். இவருக்கு செவத்தையா என்ற தம்பியும் இருந்தார். அழகிய வீரபாண்டியபுரம் என்னும் ஒட்டப்பிடாரம் ஊரில் ஆட்சி புரிந்து வந்த இவரின் தந்தை ஜெகவீர பாண்டியனின் அவையில் அமைச்சராக பொம்மு என்கிற கெட்டி பொம்மு இடம்பெற்றிருந்தார். இவர் தெலுங்கு இனத்தை சார்ந்தவர். இவரது பூர்வீகம் ஆந்திர மாநிலம் பெல்லாரி ஆகும். வீரம் மிகுந்தவர் என்ற பொருளை தெலுங்கில் உணர்த்தும் கெட்டி பொம்மு என்னும் சொல் நாளடைவில் கட்டப்பொம்மு என்று மாறி பின் தமிழில் கட்டபொம்மன் என்று சொல்லாக மாறி மருவியது. ஜெகவீர பாண்டியனின் மறைவுக்கு பின் அரச கட்டிலில் ஏறிய கட்டபொம்மன் பின் ஆதி கட்டபொம்மன் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். இவரே பொம்மு மரபினரின் முதல் கட்டபொம்மன் ஆவார். இந்த பொம்மு என்கின்ற மரபில் வந்தவர்களே ஜெகவீர பாண்டியன் கட்டபொம்மன். தமிழ்நாட்டார் தரவுகள் இவரது பேச்சாற்றலை கேலி செய்யும் வண்ணம் இவருக்கு ஊமைத்துரை என்று பட்டப்பெயர் வந்ததாக சொல்கின்றன. இவரை எதிர்த்து போர் புரிந்த ஆங்கிலேய தளபதி மேஜர் வெல்ஷின் குறிப்புகள் இவர் பேச்சு திறன் குன்றியவர், அதாவது ஊமை என்பதால் இவ்வாறு அழைக்கப்பட்டார் என தெரிவிக்கின்றன. வீரபாண்டிய கட்டபொம்மன் 1790ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி பாஞ்சாலங்குறிச்சியில் பாளையக்காரராக பதவியேற்றார். அப்பொழுது திருநெல்வேலி மாகாணத்தில் சுமார் 33 பாளையங்கள் இருந்தது. இந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை ஆரம்பத்திலே எதிர்த்து போராடி முதல் இந்திய சுதந்திர போரை தொடங்கினர் என்கிறது இந்திய விடுதலை போர் வரலாறு. கட்டபொம்மன் தமது செயல்பாடுகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் தம்பி ஊமைத்துரை மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். ஊமைத்துரையும் தமது அண்ணன் கட்டபொம்மனுக்கு அனைத்து வழிகளிலும் உதவி செய்தும் அவருக்கு பாதுகாவல் அரணாக செயல்பட்டார். அந்த காலத்தில் ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கிலேயரிடம் கடன்பட்டிருந்ததால் பாளையக்காரர்களிடம் வசூல் செய்யும் அதிகாரத்தை ஆங்கிலேயரிடத்தில் ஒப்படைத்தார். இந்த நோக்கத்திற்காக 1792ஆம் ஆண்டு கர்நாடக உடன்படிக்கை கையெழுத்தானது.
அதன்படி திருநெல்வேலி பாளையக்காரர்கள் ஆங்கிலேயரின் கீழ் படிப்படியாக கொண்டு வரப்பட்டனர். Angileyargal புதிய கலெக்டர்களை நியமித்து பாளையக்காரர்களிடம் வரி வசூல் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். வில்லியம் சார்லஸ் ஜாக்சன் என்பவர் 1797ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 10ஆம் தேதி பாளையக்கார பகுதிகளுக்கு கலெக்டராக பொறுப்பேற்றார். இவரது காலகட்டத்தில் திருநெல்வேலி பாளையக்காரர்கள் புரட்சி கட்டபொம்மன் மற்றும் ஊமைத்துரை தலைமையில் வெடித்தது. ஜாக்சன் துரை கட்டபொம்மனிடமிருந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு மிக பெரும் ஆபத்து நேரிடும் என நினைத்தார். கட்டபொம்மன் ஒழுங்காக வரிப்பணம் கட்டாததை ஆங்கில அரசுக்கு தெரிவித்தார். ஜாக்சன் துரை கட்டபொம்மனுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார். மேலும் கட்டபொம்மன் மீது ஆங்கிலேய அரசுக்கு வெறுப்பு ஏற்படும் வகையில் சென்னை அரசுக்கு எழுதினார். இதனால் பகை சுடர்விட்டு எரிந்தது. போர் எழும் அபாயம் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் கட்டபொம்மனின் ஆலோசகராக சிவசுப்பிரமணியம் பிள்ளை ஊமத்துரையின் தலைமையில் ஆங்கிலேய அரசுக்கு சொந்தமான கரிசல் கோட்டாரம் என்ற இடத்தில் இருந்த நெற்களஞ்சியத்தை சூறையாடினார்கள். இந்த நெற்களஞ்சிய சூறையாடல் சாக்சன் துரைக்கும் கட்டபொம்மனுக்கு இடையே உள்ள பகையை மேலும் வளர்த்தது. கட்டபொம்மனை கைது செய்யும் உள்நோக்கத்துடன் ஜாக்சன் துரை வரிப்பணத்துடன் ராமநாதபுரம் வருமாறு கட்டளையிட்டார். ராமலிங்க விலாசம் என்ற இடத்தில் இருந்த கலெக்டர் அறைக்கு கட்டபொம்மனை மட்டும் தனியாக வருமாறு கலெக்டர் கட்டளையிட்டான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழிக்கு இலக்கணமாக இருந்த ஊமைத்துரை கட்டபொம்மனுக்கு பெரும் ஆபத்து ஏற்பட உள்ளதை உணர்ந்து ஊமைத்துரை பெரும் படையுடன் ராமலிங்க விலாசத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டார். ஊமைத்துரை எதிர்பார்த்தது போலவே கலெக்டர் ஜாக்சன் துரை கட்டபொம்மனை கைது செய்ய கட்டளையிட்டார். உடனே கட்டபொம்மன் ஊமத்துரைக்கு சைகை காட்டினார். உடன் ஊமைத்துரை கட்டபொம்மனுக்கு அருகில் நெருங்கில் வந்து கட்டபொம்மனுடன் ராமலிங்க விலாசத்திலிருந்து தப்பி சென்றார். ஆனால் கட்டபொம்மனுக்கு மொழிபெயர்ப்புக்காக சென்ற சுப்பிரமணிய பிள்ளை ஆங்கிலேயரின் பிடியில் சிக்கினார். பின்னர் கட்டபொம்மனுக்கும் அவருக்கும் உதவிய பாளையக்காரர்களும் 17/10/1799 ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். ஊமத்துரையும் பாளையக்காரர்களும் Palayankottai சிறையில் அடைக்கப்பட்டனர். ஊமைத்துரை சிறையில் இருந்து கொண்டே சிவகங்கையின் மருது பாண்டியருடன் விருப்பாட்சி பாளையத்தின் கோபால நாயக்கருடனும் ரகசியமாக கடித தொடர்பு கொண்டார். ஊமத்துரையை சிறையிலிருந்து விடுவிக்க திட்டம் உருவாகியது. புரட்சியாளர்கள் 200 பேர் 1/1/1801 நாள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் உடையணிந்து காவடிகளை தூக்கி கொண்டு இடுப்பில் மஞ்சள் கச்சை அணிந்து மந்திரங்களை வாயில் முணுமுணுத்துக் கொண்டு திருநீரை பொதுமக்களுக்கு வழங்கிக் கொண்டே Palayankottai சிறைச்சாலைக்கு அருகில் வந்தனர். பின்னர் அவர்கள் தங்களது வேடங்களை கலைத்துவிட்டு விறகுகள் மற்றும் வாழை இலைகள், பழங்கள் ஆகியவை விற்கும் வியாபாரிகளாக தங்களை மாற்றிக் கொண்டார்கள். இந்த தருணத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த வீரர்கள் சிறை காப்பாளர்களிடம் இறந்தவர்களுக்கு ஈமக்கிரியை செய்ய இப்பொருளை வாங்க அனுமதி பெற்றனர். உடனே தெரு வியாபாரிகள் கோட்டைக்குள் நுழைந்து சிறை வளாகத்திற்குள் சென்று ஊமத்துரையும் அவரது தோழர்களும் அடைக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடித்தனர். சிறையில் பெரியம்மை நோய் பரவி இருந்ததால் சிறை கைதிகள் கைவிலங்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தனர். ஊமத்துரையிடமிருந்து சைகை கிடைத்தவுடன் விடுதலை வீரர்கள் விறகு கட்டைகளுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கை துப்பாக்கிகள், ஈட்டிகள், வாள்கள் மற்றும் இதர ஆயுதங்களையும் வெளியே எடுத்து சிறை கதவுகளை உடைத்தெறிந்தனர். சிறை காப்பாளர்கள் தாக்கப்பட்டு வெளியே தூக்கி எறியப்பட்டனர். ஊமைத்துரை விடுவிக்கப்பட்டார். ஆங்கிலேய படையினர் தாக்கப்பட்டு சீர்குலைக்கப்பட்டனர். இந்த வீர நிகழ்ச்சி 2/2/1801 நாள் நடைபெற்றது என்பது வரலாறு. ஆங்கிலேயருக்கு எதிராக போரிடுதல். சிறையிலிருந்து தப்பிய ஊமத்துரையும் அவரது தோழர்களும் பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி முன்னேறினார்கள். ஊமத்துரையின் படையினர் ஆங்கிலேயரின் கண்காணிப்பு இடங்களையும் அவர்களது உணவு களஞ்சியங்களையும் சூறையாடினார்கள். ஆங்கிலேயர் வசம் இருந்த பகுதிகளான ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீ வைகுண்டம், காடல்குடி, நாகலாபுரம், கோலார்பட்டி, தூத்துக்குடி ஆகியன புரட்சியாளர்களின் வசம் வந்தது. ஊமத்துரையின் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. ஆங்கிலேய மேஜர் பானர் மென்னால் தரைமட்டமாக்கப்பட்ட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை மறுபடியும் புதுப்பித்தனர். மக்களுக்கு போர் பயிற்சி அளித்து ஆங்கிலேயருக்கு எதிரான போரை வலிமைப்படுத்தினார்கள். ஆங்கிலேயரிடம் வீழ்ந்த பாளையக்கலை கைப்பற்ற செயல் திட்டம் வகுத்தனர். பீதியடைந்த ஆங்கிலேய அரசாங்கம் ஊமத்துரையை உயிருடன் பிடிக்க மேஜர் மெக்கலே என்பவர் ஆங்கிலேய படைப்பிரிவிலே அனைத்து பகுதியிலிருந்தும் வர வைத்தார். Captain Martin, major Shepherd, lieutenant Welly ஆகியோர் மேஜர் மெக்காலைக்கு உதவி புரிந்தனர். மேஜர் ஷெபர்டு 3/2/1801 நாள் சங்கரன் கோவிலிருந்து புறப்பட்டு வந்தான். ஆங்கிலேய படை 8/2/1801 அன்று குலசேகர நல்லூர் என்னும் இடத்தை அடைந்தது. ஆனால் புரட்சியாளர்கள் குலசேகர நல்லூரில் ஆங்கில படையை தாக்கியதால் அந்த படைகள் 3 பிரிவுகளாக பிரிந்து 3 திசைகளில் சிதறி ஓடியது. ஊமத்துரையின் படையில் 40 புரட்சியாளர்கள் வீரமரணம் அடைந்தனர். ஆங்கிலேய படை வீரர்கள் 6 பேர் மாண்டனர். Angileyargal பெரும் படையுடன் 9/2/1801 ஆண்டு அன்று மறுபடியும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நோக்கி நெருங்கி வந்தனர். எளிதாக ஊமத்துரையை தோற்கடித்து அழித்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் வந்த அவர்கள் கோட்டையின் தோற்றத்தை கண்டு மனம் தளர்ந்தனர். காரணம், கோட்டையை ஊமைத்துரை அவர்கள் பீரங்கியால் தகர்க்க முடியாத அளவிற்கு புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தியிருந்தார். அதாவது கற்கள் மற்றும் வைக்கோல் மூலமாக அந்த கோட்டையை புதுப்பித்தார். பீரங்கிகளால் தாக்கும் பொழுது பீரங்கி குண்டுகள் வைக்கோலில் சிக்கிக்கொண்டு சுவற்றிலே இருந்தன. இதனால் ஆங்கிலேயர்களால் கோட்டையை தகர்க்க முடியவில்லை.
மேலும் கோட்டையில் காணப்பட்ட பத்தாயிரக்கணக்கான வீரர்களை கண்டு தங்களது படை தோல்வி அடைந்துவிடும் என்பதால் மேஜர் மைக்காலே தமது படையுடன் பின்வாங்கி 10/2/1801 ஆண்டு Palayankottai சென்றடைந்தான். ஊமைத்துரை வீரபாண்டிய கட்டபொம்மன் தலைமையில் புரட்சியாளர்கள் படையை இழந்த பாளையங்களை மீட்கும் எண்ணத்தில் தூத்துக்குடிக்கு அனுப்பி வைத்தார். அங்கு ஆங்கிலேய அதிகாரியும் படை வீரர்களும் பிடிபட்டனர். பக்காட்டி என்ற ஆங்கிலேய பொறுப்பு அதிகாரி சிறைப்பிடிக்கப்பட்டான். ஆனால் அந்த அதிகாரியின் மனைவியான மெர்வின் நோலா வேண்டுகோளுக்கு இணங்க மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்கப்பட்டான். ஊமைத்துரையை ஒழித்து கட்ட மீண்டும் 27/3/1801 நாள் அன்று சுமார் 3000 படை வீரர்களுடன் மேஜர் மெக்காலே கயத்தாறு வந்தடைந்தான். பாஞ்சாலங்குறிச்சி செல்லும் வழியில் புரட்சியாளர்களால் ஆங்கிலேய படை தாக்கப்பட்டது. அதன் பின்னர் 31/3/1801 நாள் அன்று மெக்காலே பாஞ்சாலங்குறிச்சியை அடைந்து நவீன ஆயுதங்களுடனும் பீரங்கியுடனும் கோட்டையை தாக்கினான். ஊமைத்துரை வீரமுடன் போராடி ஆங்கிலேய படையை விரட்டியடித்தார். இறுதி முயற்சியாக மெக்காலே புரட்சியாளர்கள் தப்பி செல்வதை தடுக்க கோட்டையை முற்றுகையிட ஆணையிட்டான். ஆனால் அவனது முயற்சி தோல்வியடைந்தது. ஆங்கிலேய அரசாங்கம் மெக்காலேயை பொறுப்பிலிருந்து விடுவித்து லெப்டினன்ட் கர்னல் ஆக்னியூ என்பவனை ஆங்கிலேய படை தளபதியாக நியமித்தது. இவன் கனரக துப்பாக்கிகளை மலபார் பகுதியிலிருந்தும் திருச்சிராப்பள்ளியிலிருந்தும் திருநெல்வேலிக்கு வரவழைத்தான். ஆக்னியூ 21/5/1981 நாளன்று பாஞ்சாலங்குறிச்சிக்கு சென்றான். கோட்டையின் மீது தாக்குதலை தொடுத்தான். 24/5/1801 நாள் அன்று பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை தகர்க்கப்பட்டு பிடிக்கப்பட்டது. ஆனால் புரட்சியாளர்கள் நான்கு பக்கம் சிதறி தப்பிச் சென்றனர். இந்த போரில் 1050 புரட்சி வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர். ஆங்கிலேய படை வீரர்கள் 600 பேர் புரட்சி படையினரால் கொல்லப்பட்டனர். ஆக்னியூ துறை 24/5/1981 அன்று ஆங்கிலேய படையினரை எட்டயபுரம் அனுப்பி புரட்சியாளர்களை கண்டுபிடிக்க ஆணையிட்டான். புரட்சியாளர்கள் ஆங்கிலேய படையினரை நேரில் மோதி போரிட்டனர். மறைந்திருந்து தாக்கும் போர் முறையிலும், அதாவது கொரில்லா போர் முறையிலும் ஆங்கிலேய படையினருடன் போரிட்டனர். 25/5/1801 அன்று நடைபெற்ற போரில் புரட்சியாளர்கள் பலர் ஆங்கிலேய படையினரின் துப்பாக்கி குண்டுக்கு பலியாகி களத்தில் இரத்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டனர். இதனை அறிந்த கிராம பெண்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் புரட்சி வீரர்களை காப்பாற்ற ஓடி வந்திருந்தார்.
ஓடி வந்தனர். காணப்படுகின்ற பிணக்குவியலில் ஒரு தாய் தமது மகன் சிவசம்பு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை காண நேர்ந்தது. அந்த இளம் வீரன் தன் தாய் முத்தம்மாள் குரலை கேட்டு கண்ணை திறந்து தனது அருகாமையில் மடிந்து கிடந்த வீரர்களில் ஊமைத்துரை பெரும் காயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கண்டான். தமது தாயிடம் ஊமைத்துரையை உடனே காப்பாற்றுமாறும் அவர்தான் எனது தெய்வம் என்றும் அவரை காப்பாற்றினார் ஆங்கிலேய ஆட்சியை வேரோடு அழிப்பார் என்றும் கூறினார். இதனை தாயிடம் கூறிவிட்டு அந்த வீர மகன் உயிரை விட்டான். தமது மகனின் இறுதி ஆசையை நிறைவேற்றும் எண்ணத்தில் அந்த தாய் இரத்த வெள்ளத்தில் காணப்பட்ட ஊமைத்துரையை அவரது கிராமத்துக்கு தூக்கி சென்றார். ஊமைத்துரையின் காயங்களுக்கு மருந்திட்டு காப்பாற்றி வந்தார். அப்பொழுது ஆங்கிலேய படையினர் அந்த கிராமத்தை முற்றுகையிட்டு ஊமைத்துரையை கண்டுபிடிக்க வீடு வீடாக சோதனை செய்தனர். ஆனால் அந்த தாய் சில பெண்களை அழைத்து ஊமைத்துரையை ஒரு வெள்ளை துணியால் மூடி தன் மகன் பெரியம்மை நோயால் இறந்துவிட்டதாக படை வீரர்களிடம் கூறினார்கள். ஆங்கிலேய படை வீரர்களை நம்ப வைக்க அங்கே கூடிய பெண்கள் தங்களது மார்பில் அடித்துக் கொண்டு அழுது புலம்பினர். ஆங்கிலேய படையினர் தங்களுக்கும் பெரியம்மை நோய் வந்துவிடக் கூடாது என்று திரும்பி பார்க்காமல் தலைதெறிக்க ஓடினார்கள். ஊமைத்துரை காயம் ஆறியவுடன் ராமநாதபுரம் கமுதி கோட்டைக்கு சென்றடைந்தார். Maruthu pandiyargal ஊமைத்துரையை வரவேற்றனர். சிறு வயலில் தங்க வைத்து சிறப்பித்தனர். மக்கள் நன்கொடைகளை அள்ளி தந்தனர். ஆக்னியூ துரை ஊமைத்துரையை உடனே தன்னிடம் ஒப்படைக்கும்படி மருது பாண்டியர்களை கேட்டுக்கொண்டான். ஆனால் ஊமைத்துரையை ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்க முடியாது என மறுத்தனர். ஆங்கிலேய படையுடன் போரிட மருது பாண்டியர்களின் 20,000 பேர் கொண்ட படை தயாரானது. ஆக்னியூ துரையும் ஆங்கிலேய படைகளை பல பகுதியிலிருந்தும் வர வைத்தனர். ஊமைத்துரை சிவகங்கையில் புரட்சி படைக்கு தலைமையேற்றார். மதுரையை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்க முயற்சி செய்து தோல்வியடைந்தார். பின்னர் விருப்பாச்சி என்ற இடத்தில் பாளையத்தில் 4000 பொதுமக்களை திரட்டி ஆங்கிலேயருக்கு எதிராக பெரும் தடைகளை ஏற்படுத்தினார். மேஜர் ஜோன்ஸ் ஊமைத்துரைக்கு சமாளிக்க முடியாமல் திரும்பினார். ஆனால் 14/10/1801 அன்று நடைபெற்ற போரில் ஊமைத்துரையை கர்னல் ஜேம்ஸ் இன்னசுவும் மேஜர் பரோஸும் தோற்கடித்தனர். பின்னர் வத்தலக்குண்டில் இரு படைகளுக்கும் பெரும் போர் நடைபெற்றது. 3 நாட்கள் தீவிரமாக புரட்சியாளர்கள் போர் புரிந்தனர். பல புரட்சியாளர்கள் வீர மரணமடைந்தனர். இறுதியில் ஊமைத்துரையும் 65 புரட்சியாளர்களும் ஆங்கில படையினரால் சிறைபிடிக்கப்பட்டனர். வாய் பேசாத மாவீரன், வாள் மட்டுமே பேச வைத்த சொல்வீரன் ஊமைத்துரையும் அவரது இளைய சகோதரர் செவத்தையாவும் 16/11/1801 நாள் பாஞ்சாலங்குறிச்சியில் கொடூரமான முறையில் தூக்கிலிடப்பட்டனர். தமது நாட்டின் விடுதலை தாகத்திற்காக ஊமைத்துரை தூக்கு மரத்தை தழுவினார். அவரது தியாகம் இந்த மண் உள்ளவரை போற்றப்படும். ஊமைத்துரையை தூக்கில் போடும்போது அவருக்கு வயது வெறும் 26 வயது, இளைஞர்.